ஸ்ரீலங்கால இருந்து ஒருத்தவங்க கேட்குறாங்க, நசீர் அப்படிங்கிறவங்க, நான் ஜக்காத்து கொடுப்பதற்கு தகுதியானவன், அந்த ஜக்காத்துடைய என் அம்மாவை நான் உம்ராவுக்கு அனுப்பலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அனுப்ப முடியாது, அந்த காசில் அனுப்ப முடியாது. ஏன்னா ஜக்காத்து யாருக்கு கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும்னு அல்லாஹ் நமக்கு ஒரு பாடம் நடத்தினான். அந்த லிஸ்ட்டில் உங்கள் அம்மா கிடையாது, உங்களுடைய அப்பா கிடையாது, உங்களுடைய பிள்ளைங்க கிடையாது. உங்கள் ஜக்காத்து பணத்தை நீங்கள் யாருக்கு செலவிட முடியும்னா, யாருக்கு நீங்கள் பொறுப்பேற்றிருக்கிறீர்களோ அவர்களுக்கு நீங்கள் ஜக்காத்தை செலவழிக்க முடியாது. யாருக்கு நீங்கள் பொறுப்பு இல்லையோ அவங்களுக்கு தான் செலவழிக்கணும். என் பிள்ளைக்கு செலவு பண்ணுறது என் பொறுப்பு, என் மனைவிக்கு செலவு பண்ணுறது என் பொறுப்பு, என் தாய்க்கு செலவு பண்ணுறது என் பொறுப்பு, என் தந்தைக்கு செலவு பண்ணுறது என் பொறுப்பு, என் கடமை. அப்போ என் கடமையை ஜக்காத்தை கொடுத்து அதிலிருந்து தப்பிக்க முடியாது, கடமையை செய்யணும். அப்போ நாம் இவங்களுக்காக செலவிடக்கூடிய தொகை வந்து ஜக்காத்து பணத்துக்குள்ளே செலவிட முடியாது அப்படின்னா அந்த பணத்தை கொடுத்து நீங்கள் உம்ராவுக்கும் அனுப்ப முடியாது, ஹஜ்ஜுக்கும் அனுப்ப முடியாது, வேறு எதுக்கும் அனுப்ப முடியாது. ஜக்காத்து கொடுக்க வேண்டிய ஆளுக்கு யாருன்னு நல்லா லிஸ்ட் போட்டிருக்காங்க, பட்டியல் வச்சிருக்காங்க, அந்த பட்டியலுக்குள்ளே இருக்கிற ஆளை தேடி தான் நீங்கள் கொண்டு போய் கொடுத்தாகணும். இவங்களுக்கு செலவு செய்யணும்னு முடிவெடுத்தா உங்களிடம் இருக்கக்கூடிய ஜக்காத்து பணம் அல்லாத உங்களுக்குரிய ஜக்காத்து கொடுத்தது போக மிச்சம் இருக்கிற உங்களுக்குரிய சொத்து இருக்க அந்த சொத்துல இருந்து தான் உங்களுடைய தாய் தந்தையர்களுக்கு நீங்கள் உம்ரா, ஹஜ்ஜு மற்ற இந்த பிற செலவினங்களை எல்லாம் நீங்கள் செய்து கொள்ள வேண்டும்.